இன்னைக்கு ஏமாந்த ஈழ மக்களுடைய துணையோடு இன்னைக்கு பெருசா வளர்ந்துருக்கிறார். என்னைக்குமே மாணவர் கூட்டமைப்பு அங்கீகரிச்சது கிடையாது. பிரபாகரன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அடையாளப்படுத்தின்னு.
முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணப்பட்டது உங்களோட போராட்டத்துல, உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டுதான். அது இப்போ வந்து அவர் பெரியாரை பத்தியும் மாற்று கருத்துக்கள்லாம் வந்து வெளியிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அவர் என்னுடைய போராட்டத்துக்கு நீங்கள் வரல. ராம் இன்டர்நேஷனல்ல ஹோட்டலில் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக வந்துட்டு யாரோட தங்கியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணன் திராவிட விடுதலை கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் லோகையப்பன் வந்து நாங்கள் அன்றைக்கி சட்டக்கல்லூரி மாணவர்களோடு இணைந்து மாணவர் கூட்டமைப்பு வந்து நடத்திய உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஒரு 5 நாள் நடத்தினோம். அது அந்த போராட்டத்திற்கு வந்திருந்தப்ப அண்ணன் வந்து கேட்டாங்க, இது மாதிரி ஒரு சினிமா டைரக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடலாமா? என்னுடைய தம்பி கௌதம் பாஸ்கரன், அன்பு இவங்கெல்லாம் அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துனாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து கேட்டப்போ நாங்கள் வந்து சரி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவர் வந்தவர் அங்கே பேசும்போது ராஜீவ்காந்தி தொடர்பாக ரொம்ப ஆவேசமாக பேசி அதன் மூலமாக வந்து இங்கே வந்து முதல் முதல் தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து அவர் மேலே பாஞ்சதுன்னா அப்போ தான் அவர் வந்து ஈழ போராட்டத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடி அவர் போராடுகிறாருன்றதான் எனக்கு தெரியாது. அவருடைய அந்த அவர் அதிகமாக ஆராய்ச்சி பார்க்கறது கிடையாது. ஆனால் அவர் வந்து அந்த அந்த போராட்டத்தில் வந்து பேசும்போது அவர் ஒரு மிகப்பெரிய வீரியமான போராட்டமாக இருந்த மாதிரி இருந்தது. அது இல்லாமல் அவர் வந்து இந்த மாணவர் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டதுனால அவருடைய தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் அவருடைய கைது, ரிலீஸு எல்லா விஷயத்துலையும் அந்த லோகையப்பன் எடுத்த முடிவு எல்லாத்துக்கும் நம்ம வந்து கூட துணைக்கு நின்னோம். அவருடைய கைதாகி ரிலீஸ் ஆகும்போது ஒரு மிகப்பெரிய பேரணி அதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய மாசை உருவாக்கி கொடுத்தது. அதன் மூலமாக தான் அவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் அறிமுகம் பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதானார். ஈழ போராட்டன்றதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து மாணவர் கூட்டமைப்பு உருவான காலத்துலேருந்து நாங்கள்லாம் இவருடைய போராட்டத்துக்கெல்லாம் முன்னாடியே உருவாயிட்டோம். அப்போ நாங்கள் உருவான காலத்துலேருந்து தொடர்ச்சியாக மக்கள் திரள் போராட்டங்கள், ரத்த கையெழுத்திட்டு மனு கொடுத்தது, அதுக்கு பிறகு ஒரு 7 நாள் தொடர் உண்ணாவிரதம், அதுக்கு முன்னாடி ஒரு 5 நாள் தொடர் உண்ணாவிரதம், இப்படி தொடர்ந்து வந்து ஈழ மக்களுக்கான போராட்டத்தை நாங்களாம் செஞ்சுருக்கிறோம். அப்படிப்பட்ட வரலாறு வந்து சீமானுக்கு கிடையாது. உச்சக்கட்ட அங்கே போராட்டம் நடந்த போது அவர் எதுவும் செஞ்சிடல. போராட்டம்லாம் முடிச்சு அங்கே எல்லாம் இறந்து முடிஞ்சு அங்கே எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு வந்து நான் தான் வந்து ஈழத்தமிழரின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை அடையாளப்படுத்தின்னு இன்னைக்கு ஏமாந்த ஈழ மக்களுடைய துணையோடு இன்னைக்கு பெருசாக வளர்ந்துருக்கிறன்ற மாதிரி என்னுடைய பார்வை.
இவரில் வந்து அறிமுகப்படுத்தியது இந்த குறிப்பாக வந்து திராவிட கழகங்கள் தான் வந்து இவங்க கொண்டு வந்து விட்டாங்க. அது வந்து நம்மளோட பெரியாரிய அமைப்புகள். எனக்கு அதில் வந்து ஒரு கடுமையான கோபம் உண்டு. திராவிட விடுதலை கழகத்துடைய மேடையில் மதிப்பிற்குரிய சீமான் வந்து தன்னுடைய நாம் தமிழர் என்ற கட்சி பேர் அறிவிச்சார். அந்த அறிவித்த போதே அந்த மேடையிலேருந்து வெளியேறிய ஒரு நபர்னு பார்த்தீங்கன்னா அது நான் தான். நான் தான் அந்த இடத்துல வந்து இன்னொரு இயக்கத்துடைய மேடையில் ஒரு அரசியல் கட்சி பேரை வந்து இவர் சொல்றாரு, இவரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்னோடு கலந்து கொண்ட மாணவர்களும் அந்த மேடையிலேருந்து வெளியேறணும். அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகங்கள் பேசாட்டாலும் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுக்கும் இயக்கவாதிகளுக்கும் தெரியும். அதற்கு பிறகு அவர் வந்து சாய்பாபா திருமண மண்டபத்தில் தன்னுடைய கட்சியுடைய கூட்டம் நடத்தும் போது தான் நாம் தமிழர்ன்ற அடையாளத்தில் அவங்க போனாங்க.
பொதுக்கூட்டம்
கட்சி அறிவிக்கிறதுக்கு அவர் உரிமை இருக்கு. ஆனால் அந்த உரிமையை வந்து அவர் வந்து வேற ஒரு மேடையில் பயன்படுத்தும் போது அதை நம்மளால ஏற்றுக்க முடியல.
வேற
அதனால் அப்பயே நாங்கள் புறக்கணிச்சிட்டோம், இதுக்கு மேலே இவரை நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் அந்த அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க யாரும் எங்களுடைய நிகழ்ச்சியில் வரமாட்டாங்க. ஏதாவது கூட்டு நிகழ்ச்சியில் கலந்துனாங்க கூட நாங்கள் வந்து தயவுசெய்து உங்கள் கட்சியோட பேரை எங்களுடைய இயக்கத்தில் கலந்துக்க கூடாது, நீங்கள் போயிடுங்கன்றதை நாங்கள் நாம் தமிழரை என்னைக்குமே மாணவர் கூட்டமைப்பு அங்கீகரிச்சது கிடையாது, ஏற்றுக்கிறது கிடையாது.
திட்டவட்டமா சொல்லிடுறேன்.
இன்னைக்கு அவர் வந்து பெரியார் தொடர்பாக, பெரியார் இல்லைன்னா அவருடைய அடையாளமே கிடையாது. அவர் பெரியாரை பற்றி பயங்கரமாக பேசியதோட விளைவு தான் நாங்கள் இப்போ இன்னைக்கு எங்களை போன்ற இன்னும் அது பின்னாடி வந்த பல இளைஞர்கள் அவரை நம்பினதுக்கு காரணம்.
போராளி
அதுக்கடுத்தது பிரபாகரனுடைய அரசியலை தொடர்ச்சியாக பேசினார். இப்போ பிரபாகரனை நேசிக்கக்கூடிய மக்கள் அன்னைக்கு தொப்புள் கொடி உறவுகள் தொடர்ச்சியாக அங்கே கொத்து கொத்தா இறந்ததை பார்த்த வலி கொண்ட தொடர்ந்து போராட்டம் நடத்தின. இப்போ எனக்கெல்லாம் பல்வேறு அறுவை சிகிச்சைலாம் நடந்தது. நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட 17 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கேன், 5, 5, 7ன்னு. அப்போ எனக்கு அறுவை சிகிச்சைலாம் கூட நடந்திருக்கு. அப்படிலாம் நம்ம வந்து பாதிக்கப்பட்ட என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்ந்து களத்தில் போராடணும்.
உண்மையாக போராடினார்கள்.
யாருமே வந்து ஈழத்தமிழரை வைத்து அதை ஒரு பிழைப்பு அரசியல் பண்ணல, யாரும் அதை உண்டி கொடுக்கல. நாங்கள் தான் வசூல் பண்ணி பல்வேறு பணிகள் செஞ்சிருக்கோமே தவிர நாங்கள் அது அந்த அந்த சொந்தங்களை வச்சு உண்டி கொடுக்கல. இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருவாய் வந்ததுடைய விளைவுன்னு நினைக்கிறேன். அது அதனால வந்து அதை வந்து தனக்கானதாக சொந்தம் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க. இன்னைக்கு அதையே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து அதுலேருந்து காலியாகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே தமிழ் தேசியம் என்ற அரசியலை கொண்டு வந்து தமிழ் தேசியத்துக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத பெரியாரை எதிர்த்தாதான் இவங்களால அரசியல் பண்ண முடியுன்ற மாதிரியான ஒரு சங்கி அரசியலை பண்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பாசிசவாதிகளுடைய அரசியல். இந்த பாசிசவாதிகளுடைய கருத்தியலை பேசுறாங்க. சாவார்கரை நியாயப்படுத்துறாங்க, இது சங்கின்ற வார்த்தையை நியாயப்படுத்துறாங்க.
பிஜேபியினுடைய பி டீமா செயல்படுறாங்க அப்படின்னு
இல்ல, பிஜேபி தான் அவரை ஏன் பி டீம்லாம் சொல்லணுன்ற நாங்க அதை அன்னைக்கே அங்கீகரிச்சவங்க தான். இவங்க இந்த அணியை ஏத்துக்கவே முடியாதுன்றதை நாங்க அன்னைக்கே அங்கீகரிச்சோம். இவங்களை வந்து நம்ம அரவணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுடைய தளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முதல் போராட்டத்தையே மருத்துவ மாணவர்கள் நடத்தினதா பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக நடத்துனது நாங்கள். அது அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்துனது நான், அதில் வந்து பாதிக்கப்பட்டது நாங்கள், அதற்கு பிறகு இவங்களுக்கு கடுமையாக உழைச்சது நாங்கள். அது மாதிரி நாங்கள் பல கட்ட போராட்டம் ஈழத்தமிழருக்கான போராட்டம் பண்ணியிருக்கோம். எங்களை மாதிரி பல்வேறு இயக்கங்கள் பண்ணியிருக்கோம். பல்வேறு பெரியார் இயக்கங்கள் இல்லைனாக்கா இங்கே ஈழத்தமிழருடைய எழுச்சியே கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த 2010க்கு அப்புறம் வந்து இணைஞ்சிட்டு நான் தான் பிரபாகரன் தம்பி அப்படின்னு சொல்றது, நான் ஆம ஓட்டில் போனான்றது, இதெல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகள் வந்து எனக்கு வந்து தலைவர்கள் மீதே ஒரு கடுமையான கோபம் எனக்கு அது உண்டு. இங்க இருக்கக்கூடிய பெரியார் அமைப்பு தலைவர் மீதே. அவர் முத முத வந்து ஆமா ஓட்டுல போனேன்னு பிரபாகரனை என்னைக்கு சமையல்காரனா ஆக்கணும்னு முடிவெடுத்தார் இல்லையா, சமைச்சு போட்டாரு, பக்கத்துல உட்காந்து கணக்கு எடுத்தாரு. இதெல்லாம் சொல்லும் போதே இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்ட் வந்து அவங்கள அவனை அடையாளப்படுத்திடணும். அவங்க தப்பு பண்றாங்க, பிரபாகரனை வேறு ஒரு நோக்கத்துல அவர் கொண்டு போறாரு. இவர் பிரபாகரனை வந்து ஒரு இன்னைக்கு வந்து சாதாரணமா ஒரு சில அரசியல் கட்சிகளுடைய நபர்கள் வந்து பிரபாகரனை தாழ்வா பாக்குற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க.
வியந்து பார்த்த பிரபாகரனை வந்து ஒரு தாழ்வு நிலைமையா
இன்னைக்கு ரொம்ப அசிங்கமான கருத்துக்கள்லாம் பதிவு செய்யறாங்க. இன்னைக்கு வந்து அவரை ஆமா என்னன்னுமா இட்லி உள்ளார கறியை பாதிங்க வச்சாங்க, பொட்டம்மனுடைய மனைவி வந்து பக்கத்துல இருந்து எடுத்து கொடுத்தாங்க அண்ணி.
கறி இட்லி, இட்லிக்குள்ளார கறி, அதெல்லாம் ஆமக்கறி, ஆமக்கறி, மான்கறி போன்ற
இது மாதிரி வந்து அவர் வந்து பல்வேறு புருடா கதையை வந்து விடும்போது ஆரம்பத்திலே அவரை கண்டிச்சோ அவரை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தியிருந்தா அது வந்து நியாயம். ஆனா இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரும் அதை விட்டுட்டாங்க. ரொம்ப காலம் போனதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அவர் வந்து பெரியாரை கை வச்சுக்கிறார், நாளைக்கு அம்பேத்கரை கை வைப்பார், மார்க்ஸை கை வைப்பார்.
ஒரு ஒரு தலைவர்களா வந்து
இங்க இவங்க யார் யார் வந்து சனாதன இந்த பாசிசவாதிகளுக்கு வலதுசாரிகளுக்கு எதிராக இருக்கிறாங்களோ, எந்தெந்த சிந்தனை இருக்குதோ அந்த சிந்தனைகளை அடிப்பாரோன்ற ஒரு மிகப்பெரிய அபாயம் வந்து சீமான்ட்ட இருக்கு. அதை வந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் உணர்ந்துக்கணும், பொதுமக்களும் உணர்ந்துக்கணும். சீமான் என்பது வந்து நம்மளுடைய மண்ணுக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் எதிரான ஒரு கருத்தியலை வந்து சமீப காலமாக ரொம்ப ஆழமாக பதிவு பெறாரு. அது வந்து நம்ம விடை பெற வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை வந்து இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் இப்போ நான் இப்போ நீ வந்து ஈழத்தமிழருக்கு நீ மட்டும் தான் போராடினா நான் உன்னை விட நிறைய போராடி இருக்கேன், உன்னை விட நிறைய வழக்கு வாங்கியிருக்கேன்.
பார்த்துருக்குறோம். உங்களை
நான் என்ன சொன்னேன், நீ தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதானா ஒரு சினிமா இயக்குனர்ன்றனால உன்னை அடையாளப்படுத்திட்டாங்க.
களத்துல இறங்கி முதல்ல போராடுறது
ஆனா நான் வந்து இன்னைக்கு இங்க உட்காந்து எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து எத்தனையோ கைது நடவடிக்கை, எத்தனையோ வழக்கு.
மாணவர் கூட்டமைப்பு சார்பாக புதுச்சேரியில நிறைய களம் இறங்கி நீங்க வந்து போராடுறதை நாங்க நிறைய பார்த்தோம்.
ஆமா, இன்னைய வரைக்கும் நாங்க அந்த எழுச்சிகரமான நிகழ்வை இன்னைக்கும் கொண்டு போயிருக்கிறோம். ஈழத்தமிழர் வரலாறு இன்னைக்கும் பேசியிருக்கிறோம். ஆனா இவங்களுடைய இவர் வந்து தான் மட்டுமே வந்து கொடியிலேருந்து எல்லாத்தையும் திருடிட்டு, நீ எல்லாத்தையும் ஈழத்தமிழர் விடுதலை புலிகளுடைய கொடியிலேருந்து எல்லாத்தையும் உன்னுடைய வர்ணனையா மாத்தின, நான் தான் பிரபாகரனுடைய தம்பின்னு சொன்னாக்கா அது ஏற்புடையதில்ல. நீ தம்பின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குது உனக்கு. ஆனா அதை தாண்டி பிரபாகரனை வந்து ஒரு சமையல்கார ஆக்கிறதோ இந்த இது அதெல்லாம் எப்படின்னா, ஒருத்தர் போனா நான் பார்த்தேன், இப்படி திரும்பி பார்த்தேன், கஷ்டத்துல பார்த்தா ஒரு ஓட்டில் வந்து பயணம் பண்ணி என்ன ஓட்டுன்னு பார்த்தா ஆமை ஓட்டில் வந்து கப்பல் கடல்ல போய் இதை இந்த மாதிரி கதை சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து யோ ஈழ போராட்டத்தை கொச்சப்படுத்தாதியா, பிரபாகரனை வந்து தவறா பேசாத அப்படின்னு சொல்லி தடுத்திருந்தா பிரபாகரனுடைய பேரும் காவந்தா இருக்கு.
அப்படியே தடுத்திருந்தா இவர் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாருன்னு அப்படின்னு உங்க கருத்து.
இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஒரு இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி இவ்வளோ ஒரு இழிவா, அதாவது பெரியார் பேசிய கருத்துக்கள் எந்தெந்த சூழ்நிலையில எந்தெந்த இடத்துல அந்த வரி வச்சாருன்றதை கேட்கணும். அதை விட்டுட்டு அதை சார்ந்து நீ ஒரு விவாதமாவது பண்ணு எல்லா தலைவரும் கூப்பிடுறாங்க.
ஒரு பெரியார் வந்து ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்காருன்னு சொல்றேன்.
நடைமுறையில நடந்துன்னு இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கு இது கருத்துடான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கருத்தை வந்து நம்ம அந்த கருத்து வந்து உனக்கு ஏற்புடையது இருக்கும், ஏற்புடையாதது இருக்கும், விமர்சிக்க வேண்டியது இருக்கும். விமர்சனம் பண்றது தப்பு கிடையாது. ஆனா இந்த காலங்காலத்துக்கு பிறகு இன்னைக்கு பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கிறேன்னு சொன்னா பெரியார் இல்லைன்னா நீயே கிடையாது. அது நீ சொன்னது, அதாவது சீமானே சொன்னது. சீமான் ஒரு மேடையில பேசும்போது எங்கேயோ ஒரு பிறந்த நான் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய இயக்குனராக இருக்கிறேன்னா அது பெரியார் இல்லாம கிடையாது. அப்படி சொன்ன நீ இன்னைக்கு வந்து நான் பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கிறேன் அப்படின்றது வந்து ஒரு அசிங்கத்தனமான ஒரு விஷயம். இது சனாதனர்களுடைய புத்தியை வந்து இந்த மண்ணை திணிக்கிறது. இன்னைக்கு பெரியாருக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு நாளைக்கு வேற யாருக்கானா நடக்கலாம். பெரியாருக்கு நிகரா சீமான வந்து ஒரு ஆளே கிடையாது நீ இந்த மக்கள் மத்தியில. அப்படி இருக்கும்போது நீ வெறும் பொய்யை மட்டுமே மூலதனமா வச்ச ஒரு தமிழ்நாட்டு வரலாறுலேயே, தமிழக வரலாறுலேயே வெட்ட வெளிச்சமாக ஒரு பொய்யை மட்டுமே மூலதனமா வச்ச ஒரு தலைவர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சீமான் தான். அதை சீமானை தவிர அவர் யாருமே கிடையாது. வேற யாரையாவது சொல்லுங்க, பொய் சொல்லுவான். அப்ப ஈவன் தோ வந்து பாஜக அண்ணாமலை கூட நான் அந்த லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன். ஏதோ ஒரு விதத்துல 1-2 பேசலாம், ஆனா சீமான அளவுக்கு பொய் சொல்ற ஆளு கிடையாது. ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை மட்டுமே நான் வெங்கம் பையன், நான் மொல்ல மாதிரி, இதெல்லாம் நீயே சொல்லிக்கிற. இதெல்லாம் சொல்லிட்டு என்னையா நான் நம்புறீங்கன்னு உன்னை நம்புற தொண்டர்கள் மத்தியில போது அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிற தொண்டர்கள் நிறைய பேர் வெளியில வராங்க, உண்மை தெரிஞ்சு அது வேற. ஆனா அந்த தொண்டர்கள் வந்து ஆராயணும், நீ வந்து ஒரு சரியான தலைமுறைக்கு நம்ம போக வேண்டிய அரசியலை செய்யறோமா, சரியான நபர் பின்னாடி போறோமா, நம்ம எவ்வளவு பெரிய பாதிப்புல இருக்கிறோம், நமக்கு பாதுகாப்பு தேவையான்றதை நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் வந்து உணரணும். பெரியாரி அமைப்புகள்லாம் வந்து இதோட விட்டுறாம நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கெட்ட செயல்பாடுகளை தொடர்ந்து அம்பலப்படுத்தினே இருக்கணும். அவங்க செய்யக்கூடிய விஷயத்த ஏதோ தமிழர்களுக்கு அவங்க தான் சொந்தன்ற மாதிரி ஒரு அடையாளம் பண்ணாங்கன்னா அப்ப நம்மளாம் யாரு, இங்க இருக்கிறவங்களாம் யாரு?
தமிழர் பிரபாகரன் வந்து தமிழர்களுக்கு அனைவருக்குமே அண்ணன் தான்.
ஆமா, அவர் வந்து என்னன்னா இவரு இப்படிப்பட்ட ஒரு அரசியலை வந்து கையாளக்கூடியது வந்து மிகப்பெரிய ஆபத்து. இது வந்து நம்ம நாட்டுக்கும் ஆபத்து, நம்ம நாட்டுக்கே ஒரு பேராபத்து இது. நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்றோம்னா தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, ஈழ சொந்தங்களுக்கும் ஆபத்து. அதுக்கு முன்னாடிலாம் ஈழ சொந்தங்களுக்கு எதிராக ஒரு கருத்து கூட வந்து தமிழ்நாட்டில் பேச முடியாது. விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு கருத்து பேச முடியாது. உடனே வெகுண்டெழுந்த தலைவர்கள் வராங்க. எந்தெந்த வெகுண்டெழுந்த தலைவர்களையும் ஓரங்கட்டி உன்னுடைய அரசியல் நீ வந்து அவங்களை எல்லாரையும் வந்து
இல்ல, சீமான் வந்து இந்த தலைவர்கள்லாம் அமைதியா காக்கிறதுனால இந்த அளவுக்கு பேசுறாங்க.
தலைவர்கள் அமைதி காத்ததுன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு வைகோ தலைவர் பேசினான்னா வைகோ தலைவரை பத்தி கேவலமா பேசுறது, திருமாவளவன் பேசினான்னா திருமாவளவனை பத்தி தலைவருக்கு திருமாவளவன் பேசினா அவரை பத்தி கேவலமா பேசுறது. இப்ப இருக்கக்கூடிய அண்ணன் கொளத்தூர் மணினா அவங்களுடைய அடையாளம். அப்ப அவங்கள வந்து பேசினா அவனே இப்ப எனக்கு தெரிஞ்ச அண்ணன் மணிவண்ணன் இருந்ததா மணிவண்ணன் வந்து அவர் அவ்வளவுதான் அப்படிதான் பேசியிருப்பாரு. ஏன்னா அவருடைய பிழைப்புக்காக அவர் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சித்து பேசுவார்ன்ற ஒரு சூழல் இருக்கும்போது இது வளர்த்து விட்டது மிகப்பெரிய தவறு. இனியாவது அதுல வந்து நம்ம விழிப்படையணும். இப்படிப்பட்ட ஒரு தலைமை வந்து நம்ம மண்ணுக்கு ஆபத்தானது, நம்ம அரசியலுக்கு ஆபத்தானது.
நன்றி.
நன்றி நன்றி.